ஜீ தமிழ் சீரியல் ரசிகர்களுக்கு இப்ப செம்மையான ஹாப்பியான நியூஸ் ஒன்று போயிட்டு இருக்கு. ஏன்னா எப்பொழுதுமே ஒவ்வொரு வருஷமும் ஜீ தமிழ் குடும்ப விருதுகள் அப்படின்னு ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன்ஸும் நடத்துவாங்க. அண்ட் அந்த ஃபங்க்ஷன்ல ஒவ்வொரு சீரியல் ஆக்ட்ரஸுக்கு நம்ம ஓட் பண்ணணும். அண்ட் ஒவ்வொரு சீரியல் ஆக்டர் சூஸ் பண்ணி அவங்களுக்கு அவார்டும் கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் சில டைம் ஜீ தமிழ்ல ரொம்ப பிரபலமா இருக்கிற கார்த்திக் ராஜுக்கு தான் அந்த அவார்டு நிறைய வின் பண்ணியிருக்காரு. அண்ட் அதே போல ஜீ தமிழ் குடும்ப விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஓட்டிங் நடந்துட்டு இருக்கு. அதுல உங்களோட ஃபேவரட் ஆக்டர் மேலுக்கு நீங்க ஓட் பண்ணலாம் அப்படின்னு நேத்து போட்ட போஸ்ட்ல இருந்து நிறைய பேர் கார்த்திக் ராஜுக்கு தான் ஓட் பண்ணிட்டு இருக்காங்க. கார்த்திக் ராஜ் கூட அண்ணா சீரியல் செந்திலும் இருக்காரு. பட் இருந்தாலும் கார்த்திக் ராஜ் தான் நிறைய ஓட்டுகள் வந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி செம்பருத்தி சீரியல் இருக்கப்ப செம்பருத்தி சீரியலுக்காக கார்த்திக் ராஜ் அவார்டு வாங்கினாரு. இப்போ கார்த்திகை தீபம் சீரியலுக்காக கண்டிப்பா இவர் தான் அவார்டு வாங்குவாரு அப்படின்னு ரொம்ப எதிர்பார்க்கறாங்க. லாஸ்ட் இயர் கூட கார்த்திக் ராஜ் தான் வாங்கினாரு. ஜீ தமிழ்ல ஃபேவரட் பர்சன் அண்ட் ரொம்ப பிரபலமான பர்சன் பாத்தீங்கன்னா கார்த்திக் ராஜ் தான். அதனால அவர் தான் வாங்குவாரு அப்படின்னு கான்பிடண்டா இருக்காங்க. அண்ட் ஓட்டிங் ஆல்சோ அவருக்கு தான் அதிகமா வந்திருக்கு. அண்ட் லாஸ்ட்ல நடந்த அவார்ட் ஃபங்க்ஷன்ல கூட கேட்ட கேள்விக்கு எப்பவுமே நீங்க தான் வாங்குறீங்க, அண்ட் சீக்கிரமே உங்க திருமணத்தை பத்தி நியூஸ் சொல்லுங்க அப்படின்னு கேட்டதுக்கு சீக்கிரமே சொல்றேன், அது லவ் மேரேஜா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. இந்த அவார்ட் ஃபங்க்ஷன்ல கண்டிப்பா அதை பத்தி ரிவீல் பண்ணுவாரு அப்படின்னு ரசிகர்கள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவரோட முதல் திருமணம் அவருக்கு சரியான வாழ்க்கையை கொடுக்கல, ரெண்டாவது திருமணம் கண்டிப்பா அவருக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கும் அப்படின்னு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குடும்ப விருதுகள் நம்ம கார்த்திக் ராஜுக்கு தான் அவார்டு கிடைக்க போகுது அப்படின்னு ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.